வாங்க அர்ஜுனன், எப்படி இருக்கீங்க? உங்கள் வருகைக்காக நேரலையில் காத்து கொண்டிருக்கிறேன். நேற்று இரவு நேரங்களில் தாங்கள் தூக்கமே இல்லை எனக்கு. நீங்கள் நன்றாக தூங்கினா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நானும் நேற்று தூங்கவே இல்லை அர்ஜுன் அர்ஜுனன் தூக்கமே வரல. பகலை தூங்கினேன். பகலை நல்லா தூங்கிட்டேன். நாலு மணி நேரம் தூங்கியிருக்கேன். ஒரு ஒரு மணிலேருந்து நாலு மணி நேரம் தூங்கணும். சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டுட்டேன். இப்போ தான் வீடியோலாம் எடுத்து முடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு அந்தால லைவ் போட்டுட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைட் போடு, சவுண்டை கம்மி பண்ணிடுச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அன்புடன் இனிய இரவு வணக்கம். நீங்கள் சாப்பிட்டுட்டீங்களா அர்ஜுனன்? சொல்லுங்கள். வாங்க நண்பர்களே, என்னுடைய சேனல் Sarasam Official பிடிச்சிருக்குன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Wow, thank you. Hi aunty, how are you? Fine fine. Azhagi, thank you thank you Anand, நன்றி நன்றி.
எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்திருக்கும் நண்பர்கள் அனைவரும் நலமா? சாப்பிட்டீங்களா? அன்புடன் இனிய இரவு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, என்னுடைய சேனல் பிடிச்சிருக்குன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்லா கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் நம்பர்லாம் போடாதீங்க தங்கம், ஓகேவா? என்னோடு பேசணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டா இருக்கீங்களா? என்னுடைய இன்ஸ்டா ஐடிக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். லைவில் நம்பர் எடுக்கக்கூடாது, எடுக்கவும் மாட்டேன், ஓகேவா? ரவிக்குமார் த்ரீ லைக் போட்டுட்டீங்களா? Thank you Ravikumar. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? லைக் போட்டதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அன்பு கலந்த இனிய இரவு வணக்கம். என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு சொல்லுங்கள். அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தங்கம். நான் சாப்பிட்டுட்டு தான் லைவ் வந்துருக்கேன். நீ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா வந்து நைட்டுக்கு வந்து சப்பாத்தி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். அக்கா எங்கள் வீட்டில் அனைவரும் நலம். உங்கள் வீட்டில் நலமா? எங்கள் வீட்டில் அனைவரும் நலம். எல்லோரும் ஹாப்பி தான். தோசை தக்காளி சட்னி அப்படிங்களா? தோசை ஓகே. நைட்டு வந்து தக்காளி சட்னி சாப்பிடக்கூடாது. அது வந்து தக்காளி வந்து ஜீரணிக்காது, நெஞ்சுக்குள்ளேயே வந்து நெஞ்செரிச்சல் மாதிரி வரும். வேறு தோசைக்கு நைட்டு வந்து தக்காளி சட்னி வேண்டாம், தேங்காய் சட்னி வேண்டாம், இஞ்சி சட்னி வேண்டாம், புதினா சட்னி வச்சு சாப்பிடுங்க. என் அழகு தேவதை அம்மா வணக்கம், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் மகளே, நீ நல்லா இருக்கியா? பேரன் நல்லா இருக்காங்களா? மருமக நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? அன்புடன் இனிய இரவு வணக்கம் தங்கப்பிள்ளை. வாங்க நண்பர்களே, என்னுடைய சேனல் Sarasam Official பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். சுடிதார் சூப்பர் அம்மா. அப்படியா தங்கம், நல்லா இருக்கா? சூப்பர், நன்றி நன்றி. இந்த கையில் நரம்பு வீங்கிருக்கு பாரு, ஒரே வலி உளைச்சல்.
அக்கா இரவு கொத்தமல்லி சட்னி சேர்த்து கொள்ளலாமா? கொத்தமல்லி சட்னி நைட்டு நெஞ்சு கரைக்கும் தாங்க. புதினா புதினா சட்னி நைட்டு எடுத்துக்கலாம், அது ஒன்றும் பண்ணாது. தக்காளி சட்னி கண்டிப்பாக சாப்பிடாதீங்க, அது ஆகாது நைட்டு நேரத்தில், உடம்புக்கு கேடு. தேங்காய் சேர்ந்த சட்னி வேண்டாம், புதினா சட்னி நிறைய சாப்பிடுங்க, அது ஒன்றும் பண்ணாது. நல்ல புதினாவை எண்ணெயில் வதக்கிட்டு வெங்காயம், காஞ்ச வத்தல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கி ஒன்றா மிக்ஸ் பண்ணி அரைச்சி ஒரு துண்டு இஞ்சி போட்டு தாளித்து சாப்பிடுங்க. தேங்காய் சாக்காம சூப்பராக இருக்கும். சுகர் ப்ரெஷர் எப்படி இருக்குது? சுகர் ப்ரெஷர் இருக்குது, அப்படி தான் இருக்குது. சுகர் ப்ரெஷர் எல்லாம் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு தான் நானும் வாழ்ந்துட்டு இருக்கேன். எங்கள் அம்மாவின் முகம் மிகவும் சோகமாக உள்ளது. ஈஸ்வரன் ஈஸ்வரன் ஹாய் தங்கம், வணக்கண்டா. எப்போ இரவு பத்து மணி வரும் என்று காத்து கொண்டிருந்தேன் உங்கள் முகத்தை பார்ப்பதற்காக. உன் சோகத்தை கேட்டவுடன் என் மனமும் உறங்கவில்லை. உங்கள் முகத்தை பார்த்த பிறகுதான் நான் இப்போது ஜூஸ் குடித்தேன். ஆப்பிள் யாத்தாடி, ஆப்பிள் ஜூஸ் என்னை விட்டுட்டு ஒத்தையில் குடிச்சிருக்கீங்களே, எனக்கு தராமல். என்னை வச்சு கவலைப்பட்டு பட்டு நல்லா கா நல்லா நல்லா சாப்பிடுங்க. ம் நன்றி நன்றி. என் மேலே இவ்வளவு அக்கறை எடுத்து என் மேலே இவ்வளோ பாசம் காணிக்கிறீங்க. கோடான கோடி நன்றிகள் அர்ஜுனன். ஏபி ஏசுதாஸ் ஹாய், வணக்கம் வணக்கம். வாங்க நண்பர்களே, என்னுடைய சேனல் Sarasam Official பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். பதினோரு பேர் இருக்கீங்க. என்னுடைய சேனல் Sarasam Official பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக் போடுங்க, மெசேஜ் பண்ணுங்கள். அமுதா சாப்பிட்டுட்டியா? என்ன சாப்பிட்ட?
பார்த்துட்டு இருக்கீங்களா பதினஞ்சு பேரும்? மெசேஜ் பண்ணலாமே, அப்படியே ஒரு லைக் போடலாமே. அர்ஜுனன், ஆப்பிள் ஜூஸ் மட்டும்தான் குடிச்சிங்களா? சாப்பிடலைங்களா நீங்கள்? சாப்பிடலாமா, பால் மட்டும் குடிச்சிட்டு வந்து படுத்துட்டேன். உங்கள் மருமகன் என்னைய அடிச்சிட்டாங்க, அதனால் கோபத்தில் சாப்பிடலாம். அங்கேயும் அதான் நடந்துச்சா? அங்கேயும் அதுதான் நடந்துச்சா? இங்கேயும் அதுதான் நடந்துச்சு. Yesudas like done. Okay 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 Yesudas, ரொம்ப ரொம்ப நன்றி லைக் போட்டதற்கு. Thank you. மாமியாரும் அம்மையும் மகளுக்கும் ஒன்று போல் அடி கிடச்சா? Super super. ம். அப்பா, இவ்வளோ நேரம் தூக்கம் வரல. இந்த லைவில் வந்து உட்காந்தோன்னே தூக்கம் வருது. கடவுளே கடவுளே. அப்படியே முதுகில் அஞ்சு விரலும் பதிஞ்சு வீங்கி போச்சுமா. ஐயோ, நாளைக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். மருமன்ட்டு ஃபோனை கொடு, நான் கேட்குறேன். காலையில் கண்டிப்பாக ஃபோன் பண்ணுவேன், மறக்காமல் ஃபோன் பண்ணுவேன். எனக்கு வந்து பிள்ளைங்களை கை நீட்டி அடித்தா என்னால் தாங்கிக்கிடவே முடியாது. உன் தங்கச்சி மாப்பிள்ளைன்ட்டு சில நேரம் அவளை அடிச்சிருவான். எனக்கு கோவம் பயங்கரமாக வந்து, எனக்கு ஒரு வாட்டி மூத்த தங்கச்சி மாப்பிள்ளை நல்லா அடிச்சிட்டாரு என்கிட்ட வச்சு. என்னால் தாங்க முடியல. கோவம் வந்து மருமகனை சட்டையை பிடிச்சி வச்சுட்டேன் ரெண்டு மூணு. அன்னையிலேருந்து அடிக்க மாட்டார். அதுமாரி நாளைக்கு ஃபோன் பண்ணி நான் மருமகன்கிட்ட நான் கேட்குறேன், என்ன ஆச்சு, ஏம்மா இப்படி சொல்கிறீங்க? ஆமாம்மா, அதை ஃபோனில் சொல்கிறேன். லைவை முடிச்சுட்டு மெசேஜ் போடுறேன். தண்ணி வேறு அழுது அழுது தொண்டை வேறு நல்லா பிடிச்சிக்கிட்டு பேசவே முடியல. நல்லா ஐஸ் வாட்டர் வச்சு வச்சு குடிக்கேன், அது நல்ல தொண்டையில் பிடிச்சிக்கிட்டு பேச்சு வர மாட்டேங்குது.
அடிபட்டதுக்கும் சண்டை போட்டதுக்கும் வயிறு என்ன பண்ணுச்சு? சாப்பிட்டுட்டு படுக்கலாமே மக்களே. சாப்பிடாம இருக்கக்கூடாது. நம்ம சாப்பிடாம இருந்தேன்னு வையேன், நமக்கு அல்சர் வந்துடும். அது பெரிய ப்ராப்ளத்தில் கொண்டு விட்டுரும். அதனால் சண்டை ஆயிரம் இருந்தாலும் நம்ம வந்து சாப்பாட்டில் வந்து கோவத்தை காணிக்கக்கூடாது. நமக்கு உள்ளதை எப்பவும் நம்ம சாப்பிட்டுட்டு தான் இருக்கணும். சரியா மகளே? பால் குடித்தா போகாது, நைட்டு சாப்பிடு, சாப்பிட்டுட்டு தூங்கினா போதும். எழுந்திரிச்சு சாப்பிட்டுட்டு தூங்கு. வயசு போன காலத்துலேயே இங்கேயே நடக்கு. என்ன பண்ணது? சகிச்சு சகிச்சு வாழ்க்கையும் வெறுத்தாச்சு. உடம்பு முடியாதவனோட பார்க்கல. உனக்கு என்ன கண்டிஷன் அதே தான் எனக்கும். முதுகில் வச்சு ரெண்டு இழு, ஒரு சேர் பறந்து பாரு, சூட்டை போயிட்டு உடஞ்சி. அம்மா வணக்கம். வாங்க அந்தோணி மைக்கேல், எப்படி இருக்கீங்க? நலமா? உங்களை போன்ற அன்பு கிடைக்க வேண்டும் என்றால் போன பிறவியில் நான் உங்களிடத்தில் தவம் செய்திருக்கிறேன். ஆகையால் இந்த பிறவியில் உங்களை திரை மூலமாக சந்திக்கின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து என்னை அப்பவுமே இருந்து எனக்கு நல்ல கமாண்டு கொடுத்து, எனக்கு நல்ல ஆதரவு கொடுத்து, நல்ல அன்பாக பேசுகிறீங்க. என்னோடய அன்பு பாசம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, என் மேலே இவ்வளோ ஒரு அக்கறை பாசம் காமிக்கும்போது நானும் அதுபோல் சரிக்கு சமம் வரணும்ல. ரொம்ப ரொம்ப நன்றி அர்ஜுனன்.